இந்த சம்மரை இன்னும் சந்தோஷமாக்க ஏப்ரல் பன்னிரண்டு முதல் மே முப்பத்தி ஒன்று வரை உங்கள் விஜிபி மெரைன் கிங்டமில் மேஜிக்கல் மெர்மெட் ஷோ மிஸ் பண்ணிடாதீங்க.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். பதற வைத்துக் கொண்டிருக்கு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பாலியல் வீடியோக்கள். முன்னாள் பிரதமரான தேவகவுடாவுடைய பேரன் ரேவண்ணாவுடைய விவகாரம் கர்நாடகாவை கடந்தும் பலரையும் கதற வைத்துக் கொண்டிருக்கு, ஷாக் கொடுத்து கொண்டிருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு? இதை கையில் எடுத்து களமாடி கொண்டிருக்காங்க இந்தியா கூட்டணி கட்சியினர். உண்மையிலேயே பாஜகவுக்கு இது பின்னடைவு கொடுக்குமா? இன்னொரு பக்கம் ஐந்தாண்டு ஐந்து பிரதமர் அப்படின்னு அந்த பரப்புரை உத்திய கையாண்டு இந்தியா கூட்டணிக்கு எதிராக களமாடுறாங்க மோடியும் அமித்ஷாவும். அவங்களுடைய டாக்டிஸ் அது வந்துட்டு வெற்றி கொடுக்குமா? உத்திகள் அவங்களுக்கு பலன் கொடுக்குமா? இப்படி பரபரப்பான இந்த செய்திகளுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பாலியல் வீடியோக்கள். தேவகவுடா பேரன் ரேவண்ணா குறித்து கடிதம் எழுதிய பாஜக நிர்வாகி பரபரக்கும் கர்நாடகா. முன்னாள் பிரதமரான திரு தேவகவுடாவுடைய பேரனோ Hassan நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய சில வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பெரும் அதிர்வை ஏற்படுத்தியிருக்குங்க. அவரு முன்னாள் முதலமைச்சரான திரு குமாரசாமி அவங்களுடைய ஜேடிஎஸ் அந்த கட்சி சார்பாக மறுபடியும் வந்துட்டு இப்ப அதே தொகுதியில போட்டியிட்டு இருக்கிறாரு. பாஜக கூட்டணியில ஜேடிஎஸ் வந்துட்டு அங்கம் வகிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இருபத்தைந்து வயது மதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்துட்டு ரேவண்ணா தனக்கு வந்துட்டு பாலியல் துன்புறுத்தல்கள் கொடுத்தாரு அப்படின்னு ஒரு புகாரை தட்டிவிட இது ஒட்டுமொத்தமான கர்நாடகாவிலையும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதன் தொடர்ச்சியாகவே ஹொலே நர்சிப்பூரை சேர்ந்த நாற்பத்தெட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்துட்டு ஒரு புகாரை கொடுக்குறாங்க. ரேவண்ணாவுடைய மனைவி பவானி எனக்கு ரொம்ப நெருக்கமான உறவினர். அந்த அடிப்படையில கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல அவங்க வீட்டுல வந்துட்டு வீட்டு வேலைக்காக நான் வந்து சேர்ந்தேன். கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் நான் அங்க வேலை பார்த்தேன். அந்த காலத்துல ரேவண்ணாவும் தேவகவுடாவுடைய பேரனான பிரஜ்வல் ரேவண்ணா ரெண்டு பேருமே அப்பாவும் மகனும் சேர்ந்து எனக்கு நிறைய பாலியல் துன்புறுத்தல்களை கொடுத்தாங்க. அதுலயும் பிரஜ்வல் எனக்கு மட்டும் இல்லாம என்னுடைய மகளுக்கும் எக்கச்சக்கமாக பாலியல் துன்புறுத்தல்கள் கொடுத்திருக்காரு அப்படின்னு ஒரு பகீர் புகாரை கொடுக்க இது எல்லா பக்கமும் பரபரப்பை கூட்டியதுங்க. இந்த நிலையில பிரஜ்வல் ரேவண்ணா மீதும் அவங்களுடைய அப்பா மீதும் இந்திய தண்டனை சட்டம் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ஏ, முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு டி, ஐநூத்தி ஆறு, ஐநூத்தி ஒன்பது ஆகிய நான்கு பிரிவுகளின் கீழே போலீசார் வழக்கும் பதிவு செஞ்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் சிறப்பு புலனாய்வு குழுவை வந்துட்டு கர்நாடக முதலமைச்சர் திரு சித்தராமையா அமைச்சிருக்காரு. அந்த குழுவும் போயிட்டு தீவிரமான விசாரணையிலையும் இறங்கியிருக்காங்க.
இந்த விசாரணையில தான் பிரஜ்வல் ரேவண்ணா பேரன் வெளிநாடுக்கு தப்பி ஓடி இருக்கிறார் அப்படின்லாம் தகவல்கள் வந்திருக்கு. தேடுதல் வேட்டையும் ஓடிக்கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அவருடைய இடங்கள்ல இருந்து மட்டுமே முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள்லாம் வந்துட்டு கைப்பற்றி இருக்காங்க. பென் டிரைவ் இதெல்லாம் வந்துட்டு கைப்பற்றி இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்க இதே போல பல பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இருக்காங்க அப்படின்னு தகவல்கள்லாம் வந்து கொண்டிருக்க சிறப்பு விசாரணை குழுவினர் தீவிரமாக, அதாவது துருவி துருவி விசாரணையை மேற்கொண்டு வராங்க. ஆன்லைன் மூலமாகவும் பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்துட்டு புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோக்கள், அப்புறம் வந்து பென்டிரைவ், அந்த கிடைத்த அந்த ஆவணங்கள் எல்லாவற்றையுமே சரிபார்க்கக்கூடிய அந்த வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆய்வுகள் நடந்துட்டு இருக்குங்க. இதுல பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகார்ல வீட்டுல அவங்க மனைவி இல்லாத நேரத்துல எங்களை வந்துட்டு ஸ்டோர் ரூம்க்கு அழைச்சி ரொம்ப மோசமா அருவருக்கத்தக்க வகையில எங்களுக்கு பாலியல் ரீதியிலான துன்புறுத்தல்களை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெளிப்படையா சொல்ல முடியாத அளவுக்கு அருவருக்கத்தக்க வகையில எங்ககிட்ட மோசமா நடந்துக்குவாங்க. எங்களால அவங்களுடைய அதிகாரம் இதெல்லாம் வைத்து எங்களால வாய் பேச முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. தங்களுக்கு நியாயம் வேண்டும் அப்படின்னு அந்த புகார்ல குமுறி இருக்காங்க. அந்த ஸ்ட்ராங்கான புகாரை வைத்து தான் ரேவண்ணாவை நெருக்கி கொண்டிருக்கு கர்நாடக காவல்துறை. இப்படி ஒரு விஷயம் பூதாகரமாக தேர்தல் நேரத்துல பூதாகரமாக வெடிக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே பாஜக தலைவர் ஒருவர் கர்நாடக பாஜக தலைமைக்கு வந்துட்டு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் அப்படின்னு அந்த கடிதமும் தற்போது பரபரப்பை கூட்டி கொண்டிருக்குங்க. என்ன அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் எட்டாம் தேதியிடப்பட்ட அந்த கடிதத்தை பாஜகவுடைய கர்நாடக தலைமை திரு பி ஒய் விஜயேந்திராவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளரான திரு தேவராஜே கவுடா அப்படிங்கிறவரு எழுதியிருக்காருங்க. அதுலதான் பிரஜ்வல் ரேவண்ணா உள்ளிட்ட அவங்க குடும்பத்தினர், அவங்க கட்சியினர் சிலர் வந்துட்டு பெண்கள் கிட்ட மிக மோசமாக பாலியல் ரீதியாக துன்புறுத்தல்கள்லாம் செஞ்சிருக்காங்க, ஆபாசமா நடந்திருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் வெளியாகி இருக்கு. அதுலதான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பாலியல் வீடியோக்கள் அடங்கிய அந்த பென்டிரைவ் வந்துட்டு எங்ககிட்ட இருக்கு. அதுல பல அரசு பெண் அதிகாரிகள், அப்புறம் சமூகத்துல மிக உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு பல்வேறு பெண்களும் அதுல அடங்கியிருக்காங்க. அவங்கள வந்துட்டு தன்னுடைய அதிகாரத்தின் மூலமாக பயன்படுத்தி அவங்கள பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதோடு மட்டும் இல்லாம அந்த வீடியோக்கள் எல்லாம் வைத்து அந்த பெண்களை திரும்ப திரும்ப பாலியல் வன்கொடுமை செய்வதற்கும் மிரட்டமும் பயன்படுத்தியிருக்காங்க. இதுல இந்த வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் அடங்கிய மற்றொரு பென்டிரைவ் காங்கிரஸ் கட்சியுடைய தலைமைக்கும் போயிருக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்குங்க. சோ நாம ஜேடிஎஸ் மாஜாதா அவங்களோடு கூட்டணி வைத்து கொண்டு பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு மறுபடியும் வந்துட்டு அந்த ஹாசன் தொகுதியிலேயே அவரை வேட்பாளராக முன்மொழிந்தால் அது நமக்கு நெகட்டிவாக மாறும். இந்த வீடியோக்களை எதிர்க்கட்சிகள் பிரம்மாஸ்திரமாக நமக்கு எதிராக பயன்படுத்தலாம். இது தேசிய அளவுல நமக்கு எதிராக மாறலாம் மற்றும் தேசிய அளவுல நம்ம கட்சிக்கு இருக்கக்கூடிய நல்ல பெயரையும் இது கெடுக்கும் அப்படின்னு அழுத்தமாக அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்காருங்க. இப்ப அவர் எச்சரித்தது போலவே தற்போது அரசியல் ரீதியாக பாஜகவுக்கு எதிரான அஸ்திரமாகவும் இது மாறி இருக்குங்க.
தாலி பற்றி பேசும் மோடி ஏன் ரேவண்ணா குறித்து வாய் திறக்கவில்லை? ரேவண்ணா விவகாரம் நெருக்கடி தரும் பிரியங்கா மற்றும் இந்தியா கூட்டணி என்ன செய்ய போகிறது பாஜக? பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய பாலியல் வீடியோக்கள் விவகாரம் கர்நாடகா கடந்தும் ஒட்டுமொத்தமாக பாஜக கூட்டணியை அதிர வைத்துக் கொண்டிருக்கு. இந்த விவகாரத்தை கையில் எடுத்த காங்கிரஸ் கட்சி, குறிப்பாக அதன் கர்நாடக தலைவரான திரு பவன் கேரா, தேவராஜே கவுடாவுடைய கடிதமும் பிரஜ்வல் ரேவண்ணா மீது பல்வேறு பாலியல் புகார்களும் இருக்கிறப்ப பாஜக ஏன் ஜேடிஎஸ் அந்த கட்சியோட கூட்டணியில இருக்காங்க, இது சம்பந்தமா பிரதமர் மோடி ஏன் மௌனமா இருக்கிறார் அப்படின்னு கேள்வியை முன் வச்சிருக்காருங்க. இவங்களை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளரான திருமதி பிரியங்கா காந்தி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா பெண்களுடைய தாலி குறித்தெல்லாம் சமீபத்துல பிரதமர் மோடி வந்துட்டு பேசினாரு. ஆனா பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து ஆபாச வீடியோக்களை எடுத்த பிரஜ்வல் ரேவண்ணா குறித்து மட்டும் அவர் ஏங்க வாயே திறக்க மாட்டேங்கிறாரு? இப்படி பெண்களை நாசமாக்கியது பாஜக கூட்டணியில இடம்பெற்ற ஜேடிஎஸ் கட்சியுடைய வேட்பாளரான ரேவண்ணா தாங்க. பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் இப்படிப்பட்ட பிரஜ்வல் ரேவண்ணா வேட்பாளருக்கு தான் ஓட்டு கேட்டிருந்தாங்க. ஆயிரக்கணக்கான பெண்களை சீரழித்த பிரஜ்வல் குறித்து ஒண்ணுமே தெரியாதது போலதான் இப்படிலாம் வந்துட்டு வாக்கு சேகரிப்புல பாஜக தன் கூட்டணி கட்சிக்காக ஈடுபட்டு இருந்திருக்காங்க. யோசித்து பாருங்கள் மக்களே அப்படின்னு கேள்விகளை அடுக்கியிருக்காங்க பிரியங்கா காந்தி. ஆனா திரு குமாரசாமி அவரோ காங்கிரஸ் கட்சி வேண்டுமென்றே எங்கள் மீது எங்களுடைய குடும்பத்துடைய இமேஜை உடைக்கவும் இந்த விவகாரத்தை அவங்க கையில் எடுத்திருக்காங்க. இந்த பிரச்சனையில தேவகவுடா அவருடைய பங்கோ இல்ல என்னுடைய பங்கோ என்னங்க இருக்கு? நாங்க இதுக்கெல்லாம் பொறுப்பேற்க முடியாது. இது முழுக்க முழுக்க பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய பிரச்சனைங்க. நான் அவருடன் தொடர்புல இல்ல, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு தன் பங்குக்கு பதில் கொடுத்திருக்காரு குமாரசாமி. இவர் இப்படி விளக்கம் கொடுத்தாலும் கூட பாஜகவை நோக்கியும் கூட்டணி கட்சிகளை நோக்கியோ எல்லா பக்கம் இருந்தும் விமர்சன கணைகள் வந்த வண்ணம் இருக்கு. இதை ஒட்டி தான் பதில் கொடுத்த உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா, நாட்டில் பெண்கள் சக்தியோடு நிற்போம் அப்படிங்கிற பாஜக எங்களுடைய நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். நாங்க கேட்கறது கர்நாடகத்துல ஆட்சி செய்யறது யாரு? காங்கிரஸ் கட்சி தானே. இதுவரை காங்கிரஸ் கட்சி நடவடிக்கை எடுக்காதது ஏன்? சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை சரி செய்யாதது ஏன்? எங்களுடைய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு தொடர்பான விசாரணைக்கு நாங்கள் ஆதரவாக தாங்க இருக்கோம். எங்களுடைய கூட்டணி கட்சியான ஜேடி பிராக்கெட்ல எஸ் அவங்களும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இருக்காங்க. சோ நாங்கள் சரியாகத்தான் சட்டத்தை மதித்து தான் நாங்க நடக்கிறோம் அப்படின்னு அழுத்தமாக பதில் கொடுத்திருக்காரு அமித்ஷா. இன்னொரு பக்கம் பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய தரப்பினரோ குடும்பத்தினரோ அரசியல் ரீதியாக வேண்டுமென்றே பழி வாங்க இப்படி வந்து தவறான விஷயங்களை கொண்டு வராங்க.
எங்கள் மீது எந்த விதமான தவறும் இல்லை அப்படின்னு தொடர்ந்து மறுப்பு தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. இருந்தாலும் அவங்கள தீயாக தொடர்ந்து கொண்டிருக்கு இந்த விவகாரம். பாலியல் வீடியோக்கள், ரேவண்ணா விவகாரம் பாஜகவுக்கு பின்னடைவா? இரண்டு கட்டமாக நடந்த தேர்தலில் தெற்குல எங்களுக்கு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சமீபத்துல தான் உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர் தெரிவிச்சிருந்தாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் அவங்களுக்கு பேரிடி கொடுக்கிற மாதிரி பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய விவகாரம் வெடிச்சிருக்குங்க. இதனால பாஜகவுக்கு பின்னடைவா அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய டார்கெட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற அந்த மிஷன் இருக்கு இல்லையா, அதுல பரவலாக எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் எம்பிக்களை பெறணும் அப்படின்னு தான் ஓராண்டுக்கு முன்னாடி இருந்த ஸ்கெட்ச் போட்டு வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட சவுத்துல மட்டுமே நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் இருக்கு. அங்க முந்தைய தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு தொகுதிகளுக்கு மேலதான் ரொம்ப குறைவாகத்தான் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ இந்த முறை அதை உடைக்கணும், ஐம்பதை கடந்து கணிசமான தொகுதிகளை வெற்றி பெறணும் அப்படின்னு பாஜக டார்கெட் வச்சிருந்தாங்க. அதுல தங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமாக கர்நாடகாவை பாஜக கருதி இருந்தாங்க. ஏன்னா தமிழ்நாடு திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, பக்கத்துல கேரளாவும் கம்யூனிஸ்ட் கூட்டணி வந்துட்டு அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஸோ வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னா கர்நாடகா தான். அங்க இறங்கி வேலை பார்த்தாங்க. கூடுதலாக மைக்ரோ லெவல்ல இருந்து ஸ்கெட்ச் போட்டு வேலைகளை செய்ய தொடங்கினாங்க. அந்த வகையில தேர்தல் நெருங்குற நேரத்துல இருபத்தி எட்டு தொகுதிகளில் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று தொகுதிகளுக்கு மேல நமக்கு பாசிட்டிவா வரும் அப்படிங்கிற ரீதியிலாம் பாஜகவுடைய கேடர்ஸ் வந்து அவங்க தலைமைக்கு ரிப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. அவங்களுக்காக செயல்பட்ட அந்த தனியார் நிறுவனங்கள்லாம் எடுத்த சர்வேக்களும் பாஜகவுடைய தலைவர்கள் முகத்துல மலர்ச்சியை கொடுத்திருந்தது, மகிழ்ச்சியை கொடுத்திருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் கூட்டணி கட்சியான பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய இந்த விவகாரம் வெடிச்சிருக்கு. இது பாஜகவுக்கு பேரதிர்ச்சியாகவும் மாறி இருக்கு. இந்த விவகாரத்துக்கு பிறகு இதை கையில் எடுத்து தீவிரமாக களமாட தொடங்கியிருக்கு இந்தியா கூட்டணி. இதன் மூலமாக கர்நாடகாவில் இரண்டாம் கட்ட தேர்தல் மறுபடி நடக்கிறதுக்கு மே ஏழாம் தேதி, அதுல பெரும் பாதிப்பை கொடுக்குமோ அப்படின்னு பாஜகவும் கருதுறாங்க. பாதிப்பை கொடுத்தே தீரணும் அப்படின்னு தீவிரமாக இந்தியா கூட்டணி முன் நகர்றாங்க. மேலும் கர்நாடகா மட்டும் இல்லாம அகில இந்திய அளவுல பாலியல் ரீதியாக துன்புறுத்தல்கள் கொடுத்து மிக மோசமாக நடந்து கொண்ட ஒருத்தர் பக்கம் பாஜக கூட்டணியில இருக்கு, அவர்களை புறக்கணிக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில அகில இந்திய அளவுல இந்த விவகாரத்தை எல்லா மாநிலங்களுக்கும் கொண்டு போறாங்க இந்தியா கூட்டணி கட்சியினர். இது நெகட்டிவா மாறிடக்கூடாது அப்படின்னு இது சம்பந்தமாக ஆலோசனை கூட்டங்களையும் நடத்த தொடங்கியிருக்காங்க பாஜகவுடைய சீனியர் தலைவர்கள். எப்படி எதிர்கொள்வது, எப்படி முறியடிப்பது அப்படின்னு வியூகங்களை வகுக்க தொடங்கியிருக்காங்க. ஒரு பக்கம் சட்ட ரீதியாக நடப்பதை வந்துட்டு ஏற்றுக்கொள்வது, இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணியுடைய தவறுகளை அம்பலப்படுத்துவது அப்படின்னு தங்களுடைய வியூகங்களை வகுக்க தொடங்கியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் இந்த விவகாரம் பாஜகவை அசைத்து பார்த்திருக்கு.
பதம் பார்க்க தொடங்கி இருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். ஐந்தாண்டுகள் ஐந்து பிரதமர்கள், மோடி அமித்ஷா தரும் ஷாக். என்ன செய்ய போகிறது இந்தியா கூட்டணி? இந்தியா கூட்டணியை தோல்வியடைய செய்ய பிரதமர் திரு நரேந்திர மோடி பாஜக டீம் வந்துட்டு பல உத்திகளை கையாண்டு கொண்டிருக்காங்க, பல அஸ்திரங்களையும் ஏவி கொண்டிருந்தாங்க. அதுதான் சிறுபான்மையினர் குரலை மட்டுமே பதிவு செய்கிறது காங்கிரஸ் கட்சியுடைய அறிக்கைன்னு தொடங்கி அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்பவர்களுக்கு நம்முடைய செல்வங்களை வந்துட்டு பகிர்ந்து கொடுக்க போறாங்க அப்படின்னா அந்த அஸ்திரங்களை பிரதமர் மோடி ஏவி இருந்தார். அதற்கு காங்கிரஸ் கட்சியும் பதிலடி கொடுத்திருந்தது. நம்முடைய முந்தைய காணொலிகளில் விரிவாகவே பதிவு செஞ்சிருக்கோம். இந்த நிலையில தான் ரேவண்ணாவுடைய விவகாரம் பாஜகவை ரொம்பவே அசைத்து பார்க்க இவை எல்லாவற்றையும் உடைக்கிற மாதிரி தான் இன்னொரு பக்கம் ஏங்க இங்க பாஜக கூட்டணியில தெளிவாக பிரதமர் வேட்பாளர் இருக்காருங்க. இந்தியா கூட்டணியில யார் பிரதமர் வேட்பாளர்? ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து பிரதமர்களா அப்படின்னு அந்த புது அஸ்திரத்தை ஏவ தொடங்கியிருக்கு பாஜக. இதை ஒட்டி தான் உள்துறை அமைச்சரான அமித்ஷா இந்தியா கூட்டணியில யார் பிரதமர் ஆவாரு, மு க ஸ்டாலினா, இல்ல லாலு பிரசாத் யாதவா, இல்ல சரத் பவாரா, அல்லது மம்தா பானர்ஜியா, இல்ல ராகுல் காந்தியா, இல்ல எல்லோருமே தலா ஒரு ஆண்டு அப்படின்னு இந்த பிரதமர் பதவியை பங்கிட்டு போறாங்களா? அப்ப இவங்க மட்டும் பதவியை சுவைச்சிட்டு திருப்தி அடைஞ்சுப்பாங்க, நாட்டை அப்படியே விட்டுருவாங்களா? ஆனா மூன்றாவது முறையாக பிரதமராக நம்ம மோடி அவர் வந்தார்னா நாடு இன்னும் இன்னும் வளர்ச்சி பெறும் அப்படின்னு இந்த அஸ்திரத்தை ஏவ தொடங்கியிருக்காரு அமித்ஷா. அதாவது பிரதமர் வேட்பாளரே இல்லாத ஒரு கட்சி, பதவிக்காக மட்டுமே அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு கூட்டணியாக இந்தியா கூட்டணி இருக்கு. இந்த பக்கம் பிரதமர் வேட்பாளர் மோடி அவர் மக்களுக்கு நன்மை செய்யவே அந்த பதவியை பயன்படுத்த போகிறார் அப்படின்னு தங்களுடைய பரப்புரையை பிரிச்சு மக்கள்கிட்ட கொண்டு போகிறது பாஜக. இதற்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி தான் எங்க இந்தியா கூட்டணியில பதவிக்கு போட்டி ஏற்படும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? அப்ப மீண்டும் மோடி பிரதமர் ஆக மாட்டார் அப்படிங்கிறத அமித்ஷாவே ஒப்புக்கொண்டு விட்டார் போல, ஓகே அப்படின்னு நையாண்டியோடு தன்னுடைய பதிலடியை கொடுத்திருக்கு காங்கிரஸ் கட்சிங்க. காங்கிரஸ் செய்தி தொடர்பாளரான சுப்ரியா நேட் அவர்கள் தான் இப்படியாக பதில் கொடுத்திருக்காங்க. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. நொடிக்கு நொடி மாறும் பரபரப்பு காட்சிகளால தேர்தல் அரசியல் களம் கோடை வெப்பத்தை விட கூடுதல் அனலை வீசி கொண்டிருக்குங்க. எதுவாக இருந்தாலும் உழைப்பால் மட்டுமே யாராலும் முன்னேற முடியும். உழைப்பை மதிக்கிறவர்களால் மட்டும்தான் இந்த உலகம் அழகானதாக மாறும். உழைப்பவர்களுக்கு அதற்கேற்ற பங்கு கொடுக்கப்படணும். அவங்களுடைய உழைப்புல விளைந்தது தான் இந்த ஒட்டுமொத்தமான பொன்னான உலகமும். இதுல கிடைக்கக்கூடிய நன்மைகள் உழைப்பாளர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கப்படணும் அப்படின்னு மாபெரும் போராட்டங்களை தொழிலாளர்கள் வர்க்கத்தினர் முன்னெடுத்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் எட்டு மணி நேர வேலை அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது. அந்த மாபெரும் தொழிலாளர்களுடைய போராட்டத்தின் விளைவாகத்தான் மே தினம் என்று நாம் கொண்டாடுகின்ற இந்த மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினமும் உருவானதுங்க.
நம்முடைய நாட்டில் மாபெரும் சட்ட மேதையான நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர ஓய்வு அப்படிங்கிற அந்த விஷயத்தை உறுதி செஞ்சாரு. ஸோ உழைப்பவர்களை சுரண்டாம அவர்களை மதிப்போம். அனைவருக்கும் இனிய இனிய உழைப்பாளர் தின, தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நீங்களும் உங்க ஃபேமிலியும் இந்த சம்மரை இன்னும் சந்தோஷமா என்ஜாய் பண்ற விதமா மேஜிக்கல் மெர்மெட் ஷோ ஏப்ரல் பன்னிரண்டு முதல் மே முப்பத்தி ஒன்று வரை உங்கள் bjp மெரைன் கிங்டம்ல நடக்குதுங்க. தினமும் ஆறு ஷோ, கண்டிப்பா வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.